தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அதனுடைய தலைவர் விஜய் அரசியல் பேரணி மக்களை சந்திக்கிறதுக்காக போறாருல்ல, இதுக்காக காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டுக்கும் காவல்துறை அதற்கு வந்து பெரும்பாலான கெடுபிடிகளை விதிச்சும் எங்களை வந்து ஒடுக்குறாங்க, எங்களை மக்களை வந்து சந்திக்க விட மாட்டாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு சு சுமத்திட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில காவல்துறைக்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு வந்து போட்டிருந்தாங்க. அந்த வழக்கினுடைய இடைக்கால உத்தரவு நேற்றைக்கு வந்திருக்குது. எதற்காக அந்த வழக்கு, அந்த வழக்கினுடைய இடைக்கால உத்தரவு என்ன, இது போக தவெக போட்ட இந்த வழக்கு அவங்களுக்கும் மற்ற அரசியல் கட்சிகளுக்குமே வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தி இருக்குது, அது என்னென்ன அப்படின்றதெல்லாம் குறித்து தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பேசியிருக்கிறோம். அன்பான உறவுகளுக்கு நான் அபுபக்கர். தவெகவின் சார்பில் கடந்த சில வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக போன சனின்னு நினைக்கிறேன், அதுல திருச்சியிலையும் அரியலூர்லையும் அவர் வந்து கூட்டம் நடத்தினாரு, பெரம்பலூர்ல கூட்டம் நடத்தல. இப்ப இதுல வந்து எண்ணற்ற தொண்டர்கள் வந்து கூடுனாங்க. அதுல ஒரு பெரிய அளவுக்கான சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூட குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தார். ஏற்கனவே தவெகவினுடைய தலைவர் விஜய் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தொண்டர்களை வந்து நிறைய அந்த கைட்லைன்ஸ் வந்து கொடுத்திருந்தார், இதெல்லாம் செய்யுங்க இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு. அது எதையுமே வந்து அவங்க வந்து மதிக்கல. மரத்து மேலே ஏறுறது, கட்டிடங்கள் மேலே ஏறுறது அப்படின்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுல குறிப்பாக விஜய் திருச்சியில கூடின ஒரு அந்த கூட்டத்து பகுதியில இருந்த ஒரு அரசு பள்ளியினுடைய ஒரு கட்டத்துக்கு மேல ஏறின உடனே அந்த இதுல வந்து மேல ஷீட் மாதிரி இருந்தால் அது இடிஞ்சு விழுந்துருச்சு. அப்ப தொடர்ச்சியாக பொது சொத்துக்களுக்கு வந்து இவங்க சேதப்படுத்துறாங்க அப்படின்னு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தார். இப்ப இதனை தொடர்ந்து தவெகவின் சார்பில் என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னா, காவல்துறை கிட்ட மனு கொடுத்திருந்தாங்க. ஏன்னா விஜயனுடைய இந்த பரப்புரை அப்படின்றது வந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் கிட்டத்தட்ட போட்டிருக்கிறாங்க. இப்ப இதுல வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விஜயனுடைய பரப்புரைக்காக அனுமதி கேட்கும்போது காவல்துறை எண்ணற்ற கெடுபிடிகளை விதிக்கிறாங்க அப்படின்றத அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருந்துச்சு. அப்ப இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது, நியாயமான முறையில் எங்களுக்கு வந்து அனுமதி தரணும் அப்படின்னு கடந்த பதினாறாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அதனுடைய துணை பொதுச் செயலாளர் சி டி நிர்மல்குமார் என்ன பண்றாரு, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தாக்கல் செய்யறாரு. இந்த வழக்குல அவர் கேட்ட முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, காவல்துறை இந்த மாதிரி நாங்க வந்து மனு கொடுத்திருந்தோம், ஆனா மனுவுக்கான சரியான இதை வந்து அவங்க கொடுக்க மாட்டிருக்காங்க, அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்க என்ன செய்யணும், காவல்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து போதிய உரிய நியாயமான அனுமதியை இந்த கோர்ட்டினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் வழங்கணும் அப்படின்றதான் அந்த மனுவினுடைய கோரிக்கை. இப்ப இந்த மனுவை விசாரிச்சு பார்த்த நீதிபதி விஜய் வந்து சரமாரியாக கேட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உங்க தொண்டர்களை வந்து நீங்க கட்டுப்படுத்த மாட்டீங்க, உங்க தொண்டர்களை கூட கட்டுப்படுத்த முடியாத நிலைமையில தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கிறது அதெல்லாம் குறித்து நிறைய சொல்லியிருந்தார். இப்ப இதுல வந்து நேற்றைக்கு பதினெட்டாம் தேதி இடைக்கால உத்தரவையும் வந்து வழங்கி இருக்கிறாரு. என்ன உத்தரவு அப்படின்னா, அவருடைய கூற்றுப்படி பெரும்பாலான இந்த அரசியல் கட்சிகள் மற்ற ஹியூஜ் கேதரிங்ஸ், பெரும்பாலான கூட்டங்கள் வருதுல, இந்த மாதிரியான கூட்டங்கள்ல எல்லாம் பொது சொத்துக்களுக்கும் தனிநபர்களுடைய சொத்துக்கும் வந்து பாதிப்புகள் அதிகமாக ஏற்படுது. இதனால பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள் தான். அவர்களுடைய பாதிப்பை சரி செய்வதற்கு இந்த குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் எந்த ஒரு நிவாரணத்தையும் வழங்குறது இல்லை. அவங்க பாட்டுக்கு வர்றாங்க, கூட்டம் நடத்துறாங்க, அவங்க தொண்டர்கள் இதை அடிச்சு உடைக்கிறாங்க, பொது சொத்துக்கோ தனி சொத்துக்கோ வந்து சேதம் விளைவிக்கிறாங்க, அப்படி கடந்து போயிடுறாங்க. அதுக்கு யார் வந்து ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி தன்னுடைய ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். நியாயமான ஆதங்கம் தான். இப்ப இதனை தொடர்ந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு அரசுக்கு ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காரு, இடைக்கால உத்தரவு. அந்த இடைக்கால உத்தரவு என்னன்னா, ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு அரசு இயற்ற ஒரு சட்டம் இருக்குது. அதாவது இந்த மாதிரி பொது சொத்துக்களுக்கு வந்து சேதம் விளைவிக்கிறவங்க அவங்களே அதை வந்து சரிப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டம் வந்து பெரும்பாலானவுக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்படுவது இல்லை. அப்ப இந்த சட்டத்தை மேற்கோள் காட்டி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து ஒரு கைட்லைன்ஸை கொண்டு வந்துடணும் தமிழ்நாடு அரசு. குறிப்பாக எப்படின்னா செக்யூரிட்டி டெபாசிட் கொடுக்குற மாதிரியான ஒரு நடைமுறையை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு இடைக்கால உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கிறாரு. இனி இந்த வழக்கினுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு அந்த கைட்லைன்ஸை வரையறை செய்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும். அதற்கு பிறகாக என்ன அப்படின்றது இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பாக வரும். இப்ப இந்த செக்யூரிட்டி டெபாசிட் சொல்றாங்கல்ல, நீதிமன்றம் சொல்லியிருக்கல, நீதிபதி சொல்லியிருக்காருல்ல, இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா நீங்க பாருங்க, இப்ப செக்யூரிட்டி டெபாசிட்னா என்ன? இப்போ ஒரு கூட்டத்துக்காக நம்ம அனுமதி கேட்கிறோம், நாம் தமிழர் கட்சிகள் வேற ஏதாவது ஒரு கட்சி அனுமதி கேட்குது அப்படின்னா, அந்த அனுமதிக்கு முன்பாக குறிப்பிட்ட தொகையை முன்பணமாக இன் அட்வான்ஸ் நம்ம வந்து என்ன செய்யணும்னா காவல்துறை கிட்டயோ இல்ல சம்பந்தப்பட்ட அத்தாரிட்டிஸ் கிட்டயோ நம்ம கொடுக்கணும். இப்ப கூட்டம் நடத்துறதுக்கு நம்ம ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா செலவு பண்றோம் அப்படின்னா, இந்த செக்யூரிட்டி டெபாசிட் குறைந்தபட்சம் ஒரு லட்சத்திலிருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் கேட்பாங்க, ஒரு கூட்டத்தினுடைய அளவை பொறுத்து கேட்பாங்க. இப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இது வந்து ஆண்டா கட்சிக்கோ ஆளும் கட்சிக்கோ இல்ல பணம்பலம் படைத்த கட்சிகளுக்கோ பிரச்சனை இல்லை. இப்ப திமுக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு லட்ச ரூபாய்ன்றதா அவங்களுக்கு வந்து பாக்கெட் மணி மாதிரி சாதாரணமா கொடுத்துருவாங்க. அதிமுக கேட்கவே தேவையில்லை, கொடுத்துருவாங்க. தவெக பெரிய பண முதலீடு உள்ள கட்சி கொடுத்துருவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மாதிரி மக்கள் கிட்ட இருந்து நிதி திரட்டி மக்களுடைய பங்களிப்போடு கூட்டம் நடத்தக்கூடிய கட்சிகளுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு அப்படின்றத வந்து நம்ம வந்து சொல்லவே தேவையில்லை. ஏன்னா இப்ப நீங்க பாருங்க, சாதாரண ஒரு இயக்கமோ ஒரு அமைப்போ ஒரு கூட்டம் போடுறாங்க அப்படின்னா அவங்களால எப்படி செக்யூரிட்டி டெபாசிட் நடத்த முடியும்? ஒவ்வொரு கூட்டத்திலையும் உண்டியல் கொடுக்குவாங்க. ஒவ்வொரு கூட்டத்திலையும் தன்னால வந்தவர்கள் தங்க சொந்த காசை போட்டு வருவாங்க. சொந்த காசை கொடுத்துட்டு பத்து நூறு இரநூறு கொடுத்து தான் அந்த கூட்டம் நடத்துவாங்க. அந்த கூட்டம் நடத்திட்டு போனதுக்கு அப்புறமா கூட ஸ்டேஜ் போட்டவர், மைக் செட் கட்டினவர், லைட்டு கட்டினவர், பேனர் வச்சவர் எல்லாம் வரிசையில வந்து நிற்பாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் நான் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு மூணு தவணையா காசை கொடுத்து செட்டில் பண்ற நடைமுறை தான் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் கிட்ட இருக்குது. அப்ப குறிப்பிட்ட ஒரு சில கட்சிகள், காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், அதிமுக, திமுக, தவெக, இந்த மாதிரியான கட்சிகள் செக்யூரிட்டி டெபாசிட் எளிமையா கட்டிடுவாங்க. ஆனா சாமானிய கட்சிகளுக்கு, பணபலம் இல்லாத கட்சிகளுக்கு இது எவ்வளவு பெரிய தலைவலி அப்படின்றது வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொன்னு, இந்த செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுறாங்கல்ல, ஒருவேளை எப்படியோ கஷ்டப்பட்டு ஏதாவது தேத்தி கட்டிட்டாங்கன்னு வைங்களேன், இது திரும்ப கிடைக்குமா அப்படின்ற கேள்வி எழுதுல. இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் நடத்துது, அவங்க என்ன சொல்லுவாங்க, போலீஸ் சும்மாவே வந்து அடாவடி பண்ணுவாங்க, இது அதை பேசக்கூடாது, இதை பேசக்கூடாது, இப்படித்தான் பேசணும், இந்த அளவுல தான் மேடை போடணும் அப்படின்னு எண்ணற்ற கெடுபிடிகள் விதிப்பாங்க. ஆனா நாம எல்லாம் சரின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம அரசியலமைப்பு சட்டம் என்ன உரிமை வழங்கி இருக்குதோ சட்டப்படி நம்ம வந்து அதற்கான எல்லா முன்னெடுப்புகளையும் செய்வோம், பேசுவோம், எல்லாமே செய்வோம். அது குறிப்பா சொல்றது என்னடான்னா, காவல்துறை என்ன சொல்லும் அப்படின்னா, காவல்துறையை தாக்கக்கூடாது, அந்த பகுதியினுடைய எந்த பகுதியில கூட்டம் போடுறோமோ அந்த பகுதியினுடைய எம்எல்ஏக்களையோ எம்பிக்களையோ இல்லை அவங்க செய்யக்கூடிய குறைபாடுகளையோ இல்லை அங்கே நடைபெறக்கூடிய அந்த மண்வளம் சுரண்டல் பற்றி, கனிமவள சுரண்டல் பற்றி, இதை பத்தி எல்லாம் நீங்க பேசக்கூடாதும்பாங்க. அதாவது கூட்டமே அதுக்காகத்தான் போடுவோம். நம்ம கன்னியாகுமரியில் ஒரு கூட்டம் போடுவோம் அப்படின்னா கன்னியாகுமரியுடைய மலைகளை பாதுகாப்போம் அப்படின்னு தான் நம்ம கூட்டமே போடுவோம். அதுக்காக கூட்டத்தை போட்டுட்டு அதை பத்தியே பேசக்கூடாதுன்ற மாதிரி கெடுபிடிகளை விதிப்பாங்க. இப்ப இப்படி கெடுபிடிகளை விதிச்சு நம்ம கிட்ட கூட்டத்துக்கு அனுமதி தர்றாங்க. நம்மளும் செக்யூரிட்டி டெபாசிட்டை கட்டிட்டோம். கூட்டத்துல நம்ம அதை தடையை மீறி பேசிட்டோம்னு வைங்களேன். இப்ப இந்த போலீஸ் பழி வாங்குவாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பா வாங்குவாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து ஏற்கனவே இல்லாத பொல்லாதெல்லாம் போட்டு நீங்க அந்த பேரிகார்டை உடைச்சிட்டீங்க, இதுக்கு வந்து சேதம் விளைவிச்சிட்டீங்க, ஏற்கனவே சேதமா இருக்கிறத நம்ம தலைமையில எழுதிடுவாங்க. அப்போ ஒன் ஒரு லட்ச ரூபா டெபாசிட் நம்ம கட்டுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துல எழுபதாயிரம் இல்லை ஒரு லட்சமே கூட மொத்தமாக கணக்கு எழுதி கையில கொடுத்துருவாங்க. இப்படிதான் நடக்கும். அப்ப இந்த செக்யூரிட்டி டெபாசிட் அப்படின்றத வந்து எளிய கட்சிகளுக்கு அதை திரட்டி கட்டுறதும் கஷ்டம். ஒருவேளை அப்படி கட்டணும்னா திரும்ப அது கிடைக்குமான்றதும் கஷ்டம். அப்ப நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒன்று, பெரிய அளவுக்கான அரசியல் கட்சிகளுக்கு அடிவிழக்கூடிய ஒரு நடைமுறை தான் இந்த நடைமுறை. நீங்க பாருங்க, செக்யூரிட்டி டெபாசிட் வாங்குறாங்கல்ல, இதற்கு பதிலாக நீங்க குறைந்தபட்சம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, எந்த கட்சியினுடைய கூட்டத்துல பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்படுதோ அந்த கட்சிகள் இது இதுக்கு வந்து நீங்க வந்து நஷ்டஈடு கொடுக்கல அப்படின்னா இனி ஒரு கூட்டத்துக்கு நாங்கள் அனுமதி தர மாட்டோம், அதுக்கு நஷ்டஈடு கட்டினதுக்கு பிறகாகத்தான் இன்னொரு கூட்டத்துக்கு அனுமதி தருவோம்னு சொன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்குது. இப்ப தவெகவின் சார்பில் கூட நடத்துறாங்க, இப்ப சிவானந்தா சாலையில மத்த மத்த இடங்கள்ல நடத்துனாங்கல்ல, அதுல எல்லாம் சென்டர் மீடியனை உடைச்சிட்டான், பேரிகேடை உடைச்சிட்டான், பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிச்சிட்டான், எல்லாம் பண்ணாங்க. இப்போ இந்த தவெக கிட்ட உங்க தொண்டர்கள் உங்க கட்சியினுடைய கூட்டம் நடத்துனதுனால இந்த சேதங்கள் விளைவிச்சிருக்கு, அதுக்கு இவ்வளவு தொகை, அதை நீங்க செலுத்தினாதான் அடுத்த கட்சிக்கு அடுத்த கூட்டத்துக்கு தவெகவுக்கு நாங்க அனுமதி தருவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சி நீங்க பாருங்க, ஒரு இடத்துல கூட்டம் நடத்துறாங்கன்னா கூட்டம் நடத்துவதற்கு முன்பாக அந்த இடம் எப்படி இருந்துச்சோ அதை விட தூய்மைப்படுத்தி தான் கொடுத்துட்டு போவாங்க. கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி கூட அங்க ஒரு பேப்பர் கப் கிடக்கும், குப்பைகள் கிடக்கும், எல்லாம் கிடக்கும். ஆனா கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் கூட்டம் நடந்த ஜோடே தெரியாது, அவ்வளவு தெளிவா கிளீனா இருக்கும். நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறையும் அந்த தொகுதியினுடைய உறவுகளும் அந்த அளவுக்கு அதை சீர்படுத்தி கொடுத்துருவாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த மாதிரி இதோ மத்த மத்த கட்சிகளுக்கு இந்த மாதிரி பண்றதோ அது எந்த விதத்திலும் ஏற்புடையது இல்லை. ஏன்னா யார் வந்து டேமேஜ் பண்றாங்களோ அவங்கள அதுக்கான பொறுப்பேற்க வைக்கிறது தான் சரியானதாக இருக்கும். தாவேகாக்காரங்க எங்க போனாலும் சரி, இவனுக்கு ஒரு சுய ஒழுக்கமோ ஒரு அடிப்படை ஒண்ணும் கிடையாது. தலைவனுடைய கட்டளையை மீறான் அப்படின்னா அப்ப இவன் என்ன தொண்டை? நீங்க பாருங்க, மாநாட்டுக்கு வந்தா அங்க சேரை போட்டு உடைக்கிறது, அங்க சேர் கான்ட்ராக்டர் அங்க இருந்து புலம்புவாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் சேர் வந்து அந்த மாநாட்டுல உடைச்சதாக சொல்றாங்க. ஒரு சேருக்கு நீங்க மினிமம் ஐநூறு ரூபான்னு கணக்கு போட்டாலும் தொகை என்ன ஆச்சுன்றதை பாத்துக்கோங்க. அப்போ இப்படி அந்த குறிப்பிட்ட தொண்டர்கள் ஒரு கட்சியினுடைய சார்பாக வந்து அந்த கட்சியினுடைய கூட்டம் நடக்குது, அங்க வந்து சேரை போட்டு உடைக்கிறாங்க கொள்றாங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்குது, அவங்க கிட்ட நீங்க வாங்கலாம். ஆனா இவங்களால இந்த தற்குறிகள், தவெக தற்குறிகள் பண்ணக்கூடிய இந்த சேட்டைகள்னால இவங்க உடைக்கக்கூடிய இந்த பொது சொத்துக்கள் சேதம் விளைவிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இன்னைக்கு வந்து நீதிமன்றம் போயிருக்கிறாங்க. நீதிமன்றம் ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சிகளுக்கும் எல்லா கூட்டங்களுக்கும், இது அரசியல் கட்சி மட்டும் இல்லை, யார் நடத்தினாலும் சரி, ஒரு தனியார் இயக்கமோ ஒரு அமைப்போ இல்லை வேற யாராவது ஒரு மத சார்பான ஒரு இதோ எது நடந்தாலும் சரி, ஒரு இயக்கத்தின் சார்பில் என்ன நடந்தாலும் சரி, பொது இடத்துல ஒருத்தவங்க கூட்டம் நடத்துறாங்கன்னா அவங்க எல்லாருமே டெபாசிட் கட்டணும், அதுக்கான கைட்லைன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி இடைக்கால உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. இப்ப அடிப்படையில் இது நடைமுறை சாத்தியமற்றது. அப்படி நடத்தினாங்கன்னா அது அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதாகத்தான் இதை வந்து நம்ம பார்க்கிறோம். நான் இப்ப ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நாம வந்து ஒரு ஒரு சில மாதங்கள் இருக்கும் நினைக்கிறேன், ஒரு மூணு மூன்று நான்கு மாதங்கள் இருக்கும். அந்த சமயத்துல வகுப்புவாரி பிரதிநிதித்துவ இடஒதுக்கீடு வழங்க சொல்லி நாம என்ன பண்ணிருந்தோம் அப்படின்னா ஒரு கூட்டத்துக்கு அனுமதி கேட்டிருந்தோம், ஒரு ரேலிக்கு வந்து அனுமதி கேட்டிருந்தோம். அப்போ நீதிபதி இளந்திரையன் வந்து ஒரு கேள்வியை கேட்டார், சார் பொது இடத்துல எப்படி சார் அரசியல் கட்சிகளுக்கு நீங்க வந்து கூட்டம் வழக்கு கொடுக்குறீங்க இப்படின்னு கேள்வி கேட்டார். அதாவது நீதிபதிகள் நடைமுறை சாத்தியத்தை புரிந்து கொள்ளாமல் இந்த மாதிரியான கேள்விகளை வந்து முன்வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாடு சுதந்திரம் பெற்றதிலிருந்து இதுவரைக்கும் ரோட்டில தான் கூட்டம் நடக்குது, ரோட்ல தான் பேரணி போறாங்க, ரோட்ல தான் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, எல்லாமே ரோட்ல தான் நடக்குது. இந்தியான்றது வந்து ரெண்டு பார்ட்டி அரசியல் கட்சி உள்ள ஒரு நாடு இல்லை. இங்க வந்து யாருனாலும் கட்சி துவங்கலாம், யாருனாலும் அமைப்பு துவங்கலாம், யாருனாலும் கூட்டம் நடத்தலாம், யாருனாலும் இதுலாம் என்னெல்லாம் பண்ணலாம். இப்போ அமெரிக்காவோ அந்த மாதிரி கிடையாது, ரெண்டு கட்சி தான். அதே மாதிரி இங்கிலாந்து எடுத்தா இந்த குறி குறிப்பிட்ட கட்சிகள் தான். இப்படி bi party single party system தான் அங்க வந்து இருக்கும். ஆனா இங்க எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா மல்டி பார்ட்டி சிஸ்டம். இங்க எல்லாருமே கட்சி வச்சிருக்காங்க, எல்லாருமே கொடி வச்சிருக்காங்க, எல்லாம் கோட்பாடு வச்சிருக்காங்க, ஆளாளுக்கு அரசியல் பேசுவாங்க, லெட்டர் பேட் அடிச்சு வச்சுட்டு எல்லாமே பண்ணுவாங்க. அதை ஒழுங்குபடுத்தலாம்னு சொல்லலாமே தவிர பொது இடங்களை எப்படி சார் நீங்க பேரணி கொடுக்குறீங்கன்ற கேள்வியை இளந்திரையன் முன் வச்சார். ரொம்ப நகைப்பாக இருந்துச்சு. ஓப்பன் கோர்ட்லேயே நான் சிரிச்சேன். அதே மாதிரி நீங்க பாத்துட்டீங்கன்னா இப்போ ஆளுங்கட்சி நடத்துறாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ முதலமைச்சர் ஒரு பேரணி போறாரு அப்படின்னா சென்னையினுடைய அண்ணா சாலை அவ்வளவு பிரதான சாலையில போவாரு, மெரினா பீச்சினுடைய சாலையில பேரணி போவாரு, அங்க அண்ணாவினுடைய அந்த நினைவிடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்துவாரு, கருணாநிதியினுடைய இடத்துக்கு போவார், எல்லாம் பண்ணுவாரு. அதே அதிமுக நடத்துறாங்கன்னா அவங்க அதே மாதிரி ஜெயலலிதாவோட சமாதிக்கு போவாங்க, எம்ஜிஆரோட சமாதிக்கு போவாங்க, நடு ரோட்டை மெயின் ஹார்ட் ஆஃப் the சிட்டியை மறைச்சு கொடுப்பாங்க. ஆனா அதிமுக திமுக அல்லாத மற்ற கட்சிகள் எங்கேயாவது பேரணி போகணும், ஏதாவது ரேலி போகணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ராஜரத்ன ஸ்டேடியத்துல மூத்திர சந்தில தான் அனுமதி கொடுப்பாங்க. இப்படிதான் இருக்குது. அப்ப இதுல சமத்துவத்தை கொண்டு வாங்க. திமுக அண்ணா திமுக அண்ணா சாலையில போகணும்னா எங்களுக்கும் அண்ணா சாலையில கொடுங்க, இல்ல அவங்க இங்க வருவாங்கன்னா இதை ராஜரத்ன ஸ்டேடியத்தை எல்லாத்துக்கும் கொடுங்க. ஒரு கட்சிக்கு அண்ணா சாலையை மறைச்சு கொடுக்குறீங்க, இன்னொரு கட்சிக்கு மூத்திர சந்தில நடத்த கொடுக்குறீங்கன்னா இதுதான் டிஃபரன்ஷியேட்டா இருக்கு, இதுதான் வேறுபாடா இருக்குதுன்றதான் நம்மளுடைய இதாக இருந்துச்சு. அப்ப இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது. அப்ப பொது இடத்துல கூட்டம் நடத்துறதோ பொது இடத்துல இது பண்றதோ மக்களுடைய நடைமுறைக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு பொது பயன்பாட்டிற்கு பிரச்சனை வராத வரைக்கும் அது எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ தாவேக்காவினுடைய தற்கொலைகள் செய்யக்கூடிய இந்த பொது சொத்துக்கள் சேதம் விளைவிக்கிறது, எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிறது, கம்பிகளை திருடுறது, மரத்து மேலே ஏறுறது, மத்த மத்த கட்டிடங்கள் மேலே எது ஏறி அதை சேதப்படுத்துறது, இப்படி இவனுங்க அரசியல் அடிப்படை புரிதல் இல்லாம பண்ண பண்ணி இந்த மாதிரியான சம்பவங்கள் பொது சொத்து சேதம் விளைவிக்கிறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நீதிமன்றம் ஒட்டுமொத்த கட்சிகளுக்கும் இந்த செக்யூரிட்டி டெபாசிட் அப்படின்ற இந்த விதியை வந்து கொண்டு வருவதற்காக தமிழ்நாடு அரசுக்கு வந்து கைட்லைன் கொடுத்துருக்காங்க. இது சொல்ல போனோம்னா தவெகவுக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிருக்குது. தாவேக்கானால எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்றதுதான் இந்த வழக்கினுடைய இன்றைய நிலையாக நம்ம வந்து பார்க்கிறோம். இனி தொடர்ந்து இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு என்ன வருது அப்படின்றத நான் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள்ல பகிர்றேன். அரசியல்படுத்தப்படாத இந்த தற்குறிகள்னால தவெகவுக்கு மட்டும் இல்லை, விஜய்க்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளுக்கும் இயக்கங்களுக்குமே பாதிப்பு.